தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வசு வந்து ரொம்பவே கோவமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம தமிழ் கோதை வீட்டில் இருக்க எல்லாரும் நம்ம சரஸ்வதி வந்து இக்னோர் பண்ணதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்து கோதையும் நம்ம தமிழும் வராங்க. தமிழும் கோதையும் வந்ததும் என்னமாச்சு, எதுக்காக இவ்வளோ டல்லாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லாட்டி நீங்கள்லாம் புது உறவு வந்ததும் பழைய உறவை வந்து நீங்கள் மறந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நீ என்ன சொல்ற, என்ன சொல்ல வரன்றது எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இல்ல சரஸ்வதி தான் உங்களுக்கு எல்லாமே நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல சரஸ்வதியை நீங்க ஒருத்தர் கூட கண்டுக்கல, எல்லாரும் மேக்னாவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தீங்க, இதுதான் உங்களுடைய இதுவான்னு சொல்லி கேட்டதும் உடனே தமிழ் வந்து வசு நீ என்ன அப்படி நினைச்சிட்டியான்றாங்க. நினைக்கல மாமா, ஆனா நடந்துகிட்ட விதம் அப்படிதானே இருந்தது. எல்லா பர்த்டேக்கும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு வருஷம் ஆகுது, அந்த பர்த்டே எல்லா விஷயத்திலுமே நீங்க எல்லா இம்பார்ட்டன்ஸும் சரஸ்வதிக்கு கொடுப்பீங்க, ஆனா இந்த முறை மேக்னாவுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்களும் பணத்துக்காக தான் பாரபட்சம் பாக்குறீங்களா? இங்க பாருங்க மாமா, எனக்கு மனசுல எல்லாம் ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒன்னெல்லாம் பேச தெரியாது, மனசுல என்ன இருந்ததோ அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு வசு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. தமிழ் வந்து சரஸ்வதியை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.